ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. கோ குணவான் அருமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சீல குணமானது மூன்று பேர்களினிடத்திலே பரிமளித்தது. குகனிடத்திலே, சுக்ரீவனிடத்திலே, விபீஷணனிடத்திலே என்று சொன்ன பொழுது சுவாமி தேசிகர் மிக அழகாக தயாசதக என்கின்ற ஸ்ரீ சுக்தியிலே நிஷாதானாம் நேதா கபிகுலபதிகி காபி சபரி அப்படின்னு இந்த சீல குணமானது சபரியினிடத்திலேயும் பரிமளித்தது அப்படிங்கிறத எடுத்து காட்டுகின்றார். சபரியினிடத்திலே கலந்து பரிமாறின சரித்திரம் அப்படிங்கிறது விசேஷமானது. சபரி அப்படின்னு சொல்றோம். ஆழ்ந்து நோக்கும் பொழுது நம்முடைய ஆச்சாரியர்கள் அருளி செய்ததான அர்த்த விசேஷங்கள்லாமும் நமக்கு கிடைக்கின்றது. ஸ்ரீவச்சன பூஷணத்திலே இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது சூர்ணிகையிலே பெருமாள் ஸ்ரீசபரி கையாலே அமுது செய்தருளினார் அப்படின்னு சொல்றார். மணவாள மாமுனிகள் இந்த இடத்துல ரகுகுல திலகராய் ஆச்சார பிரதானரான பெருமாள் சபரியா பூஜித சம்யக் கிராமோ தசரதாத்மஜகான்னு சொல்லும்படிக்கு இந்த சபரியானவள் குரு சிஷ்ய குரு சுஸ்ரு சுசுஷையிலே குருவுக்கு செய்ய வேண்டியதான பணிவிடைகளிலே பழுத்து தேறினவள், ஞானாதிக்கையா இருக்கக்கூடியவள். அப்படி இருந்தவள் தன்னாவுக்கு இனிதாயிருந்த பல கனிகள் முதலானவைகளை எல்லாம் ராமனுக்கு கொடுத்தார். ராமனுடைய வரவு பார்த்து கொண்டிருந்த சபரி தன் ஆதார அனுகுணமாக தன் கையாலே அமுது செய்ய பண்ண அதி சந்துஷ்டராய் அமுது செய்தார். அவள் தன்னாவுக்கு இனிமையானதை எல்லாம் தான் பார்த்து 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 ராமன் வரவுக்காக பனிரெண்டு சம்பத்சரங்கள் காத்து கொண்டிருந்தவள் அத்தனை தன் கையால ராமன் அமுது செய்யும்படிக்கு கொடுத்தாள். அப்படின்னா இந்த இடத்துல மாமுனிகள் தன்னாவுக்கு இனிதாயிருந்த அப்படிங்கிற அந்த சப்தத்துக்கு மூல பிரமாணம் இன்றி அருளி செய்யார். என்ன சொல்றார்? சப்பரியா பூஜித சம்யக் அப்படிங்கறதுல சம்யக் அப்படிங்கறதுக்குள்ள உள்பொருளும் இதேதான் அப்படின்னு சொல்றார். தன்னாவுக்கு இனிதா இருந்த தன் ஆதார அனுகுணமாக அத்தனையும் ராமன் அமுது செய்யும்படிக்கு செய்தாள் அப்படிங்கறதுனால இந்த சீல குணம் சபரியினிடத்துல பரிவளித்தது அப்படின்னு. அப்போ குகனுக்கும் சபரிக்கும் இருக்கக்கூடிய வாசி என்ன அப்படின்னா, அவளிடத்துல பெருமாள் இவ்வளவு கலந்து பரிமாற காரணம் என்ன? இவ்வளவு கலந்து பரிமாறுவதற்கு காரணமே இருக்க வேண்டுமே, என்னன்னு கேட்டா, குகனோடு கலந்து பரிமாறின பொழுது அவன் சில உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து இவற்றை திருவுள்ளம் பத்தி அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்து நின்னான். அதற்கு பெருமாள் சொன்ன மறுமொழி என்ன? வால்மீகி ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல சொல்லப்படுறது, எத்வித்தம் பவதா கிஞ்சித் பிரீத்யா சமுப கல்பிதம் சர்வம் ததனு ஜானாமி நகி வர்த்ததே பிரதிகிரகேன்னு. நான் வனவாசத்திலே யாரிடத்திலேயுமே எதுவுமே பெற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு ஒரு விரதம் கொண்டிருக்கேன்.
எத்தனை விரதம், இப்படி ஒரு விரதம் கொண்டிருக்கேன், ஆக இதோ இந்த தேர் குதிரைகளுக்கு இதையெல்லாம் கொடுப்பாயாக அப்படின்னு சொல்ற. அவர்களுக்கு வேண்டிய உணவுகளை எல்லாம் இந்த தேர் குதிரைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவைத்தான் நான் விரும்புவேன் அப்படின்னு இருந்து விட்டாராம் பெருமாள். நகி வர்த்தத்தே பிரதிகிரகே, நான் தானம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு விரதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல இந்த வார்த்தையை அவசியம் சொல்லியாக வேண்டுமா, அவசியம் சொல்லத்தான் வேண்டுமான்னா, குகன் மது முதலான மதுபர்க்கம் முதலான சில உணவுப் பொருள்களை கொடுக்க வந்த வந்தானே அல்லது தானிய வஸ்திரங்கள் எல்லாமும் இங்கே கொடுக்கவில்லையே அப்படின்னு சொல்லப்படுறது. நான் எதையும் பெற்றுக்கொள்வதில்லை அப்படின்னா இவன் கொடுத்ததோ மது வர்க்கம் முதலான உணவுகள் தான், தானியங்கள்லாம் ஒன்னும் கொடுக்கவில்லை. அப்போ எதற்கு இதை நான் பிரதிகிரகம் பண்ணுவதில்லை அப்படின்னு சொல்றதற்கு அப்படின்னு பார்த்தா, தேன் முதலானவைகள்லாம் காட்டு பொருட்கள் தானே, காட்டு உணவுப் பொருட்கள் தானே. அதை இப்படி சொல்லி மறுத்தானது அவசியம். நாம் பார்க்கும் பொழுது குகனிடத்துல இப்படி சொன்ன இவர்தான் சபரினிடத்துல ஒன்றுமே மறுத்து சொல்லாமல் அத்தனையும் வாங்கி கொண்டார், அமுது செய்தார், அவளுடைய சமர்ப்பணையை ஏத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றார். ஆக குகனுக்கும் சபரிக்கும், அப்ப சபரியினிடத்துல குரு சுசுஷையிலேயே பழுத்தேறினவளான அவளிடத்தில் இருக்கக்கூடிய பிரேமையினாலே அதை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படி சபரியினிடத்தில் தன்னுடைய சீல குணம் பரிமளிக்கும்படிக்கு ராமன் எம்பெருமான் காட்டினான் அப்படிங்கிறதும். இதே சபரியை பற்றி சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய வாக்கு சபரி விஷயத்திலே ஸ்ரீவச்சனபூஷண வியாக்கியானத்திலே குரு சுசுருஷையிலே பழுத்த ஞானாரிகையாய் அப்படின்னு சொல்லப்பட்டதை இப்ப பார்த்தோம். சபரியினிடத்துல மிக சிறந்ததான ஒரு தர்மம் அதுதான் இப்ப பார்த்தது குரு சுசுருஷை அப்படிங்கிறத. இதை கபந்தன் பெருமாளுக்கு தெரிவித்தான். எப்படி? ஸ்ரமணி சபரி நாம காக்குத்சா சிரஞ்சீவினி துவாம் து தர்மே ஸ்திதா நித்யம் அப்படின்னும், ஸ்ரமணீம் தர்ம நிபுணாம் அபிக்கச்ச, தர்ம நிபுணாம் தர்மிணியானவள் அப்படின்னு இந்த கபந்தன் வார்த்தையிலே தர்ம சப்தத்தினாலே கூறப்பட்டது. என்ன, எதை தர்மம்னு சொல்றான்? தர்மம் உடையவளா இருக்காள், தர்மச்சாரிணியா இருக்காள்னா என்ன தர்மத்தை கடைபிடித்தவளா இருக்காள்? காட்டில் இருக்கக்கூடியவளுக்கு ஒரு தர்மமான்னு பார்த்தா குரு சுஷ்ருஷை என்கின்ற தர்மம், அந்த தர்மத்தை கடைபிடித்தவளா இருக்காள் என்பதை கபந்தனிடத்திலே கபந்தன் மூலமாக பெருமாள் தெரிந்து கொண்டார். அப்ப பெருமாளும் சபரியை கண்டவுடனே க்ஷேமம் விசாரிக்கும் பொழுது, நாம் குசலம் விசாரிப்பதுன்னு சொல்றோமே, அப்படி க்ஷேமம் விசாரிக்கும் பொழுது கச்சித்தே குரு சுசுருஷா சபலா சாருபாஷினி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பேசுவதிலேயே வல்லமை உடையவன் ராமன் அப்படின்னு அத்தனை பேரையும் தன்னுடைய வாக்கினாலே கவரக்கூடியவன் அவன் சபரியை பார்த்து சாருபாஷினி, பேச்சிலே வல்லமை உடையவளே, இனிதாக பேசக்கூடியவளே, உன்னுடைய தர்மம் எல்லாம் நல்லபடியாக நடக்கின்றதா அப்படின்னா தர்மமான குரு சுசுருஷை என்பது நல்லபடியாக சிறந்ததாக நடந்து கொண்டிருக்கிறதா, அதற்கேதும் தீங்கு இல்லையே, விரோதம் இல்லையே அப்படின்னு எழுக்கிறான். குரு சுஷையின் சுசுருஷை நிறைவேறியதா, நன்னாக நிறைவேறி நிறைவேறியதா? குருவானவர் தன்னுடைய நிலையை அடைந்த பிறகு, தான் பெற வேண்டிய பேத்தை பெற்ற பிறகு அது தன்னிலும் அது பரியந்த அது பரியந்தம் உன்னுடைய குரு சுசுருஷை என்பது நன்னாக நிறைவேறியதா அப்படின்னு சொன்ன உடனே அவளும் ஆனந்தமா விடை சொல்றாள். இங்கு என்னுடைய பணிவிடைகளை எல்லாம் ஏத்துக்கொண்ட ஆச்சாரியார் திருநாடு சென்று விட்டார். அவர்களது திருவரிவாரம் செல்ல எனக்கு தேவரீர் அனுமதி தர வேண்டும். இங்கே நன்னாக செய்தேன், அவருடைய திருவடியிலே நன்னாக கைங்கரியம் பண்ணினேன், ஒரு குறைவும் இல்லை. அவர் திருநாடு சென்று விட்டார், அதனாலே அங்கும் சென்று அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டியதற்கு தேவரீரே அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னாலே, இந்த தர்மமானது குகனிடத்துல இல்லை அப்படிங்கறதுனாலே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தர்மம் சபரியினிடத்துல இருந்தது அப்படிங்கறதுனாலே அதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு இந்த சௌசீல்யம் சீல குணமானது சபரியினிடத்திலே பரிமளித்தது அப்படின்னு இப்படி மாமுனிகளுடைய வாக்கு மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ கூரத்தாழ்வான் அதிமானுஷ ஸ்தவத்திலே கோயம் குணஹா கதர கோட்டி கதஹா கியான்வா கஸ்ய ஸ்துதேஹே பதமஹோ பத கஸ்ய பூமிஹி அப்படின்னு ஒரு குண விசேஷத்தை எடுத்துரைத்து மாய்ந்து மாய்ந்து சொல்றார். இப்படியுமா இப்படியுமான்னு. அதாவது போர்க்களத்திலே சச்சரல சாப்பஞ்ச முமோச்ச வீரகான்னு சொல்லிபடி ராமன் நிலை கலங்கி இருந்தார். இன்னும் போய் நாளை வா, இந்த சீல குணமெல்லாம் பரிமளித்தது ஒரு புறம் இருக்கட்டும், யுத்த களத்திலே ராவணனிடத்திலே இன்னும் போய் நாளை வா அப்படின்னு பெருமாள் விடை கொடுத்து அனுப்பினாரே, இது மிகச்சிறந்த குணமாக சொல்லப்படுகின்றதாம். அதனால மாய்ந்து மாய்ந்து சொல்றார். திருவினை பிரித்த கொடுமையில் கடுவிசை அரக்கன் அப்படின்னு திருமங்கையாழ்வார் காட்டி கொடுக்கிறார். திருவை பிரித்தான், மகா கொடிய பாபம், மிதுனமே உத்தேசியம்னு சொல்றோம், இருவருமான சேர்த்தின்னு எல்லாம் கொண்டாடுறோமே, அப்படியா சேர்ந்திருக்க வேண்டிய அவர்களை பிரித்தானே. பஞ்சன சிவக்கும் என்கால் பாவையை பிரித்த பாவி வஞ்சன்னு சொல்றார். அப்படி கம்பரும் சொல்றபடி மகா அபராதம் பண்ணினவன், பாபங்களிலேயே கொடியதான பாபத்தை செய்தவன், அவனை ஒரு நொடியிலே வதம் செய்து விடலாம். ஒரு நொடியிலே வதம் செய்வது இருக்க இன்னும் போய் நாளைவான்னு சொல்றாரே அப்படின்னா, இப்படிப்பட்ட குணம் சகல குணங்களிலேயும் மேம்பட்டதாக சொல்லப்படுறது. எல்லா குணங்களும் விசேஷமான குணங்கள். சௌசீல்யம் பிராதான்யமா பார்த்தோம். அப்படி இது இந்த இடத்துல சொல்லப்பட்ட இந்த குணம் இருக்கே, அத்தனை குணங்களை விடையும் மிக விசேஷமாக சொல்லப்படுகின்றது. பிள்ளை லோகாச்சாரியார் அனுபவித்த சீல குணம் அப்படிங்கிறதையும் சொல்றார். அஷ்டாதச ரகசியத்திலே தனித்வயம் அப்படிங்கிற ரகசியத்திலே கோன்வஸ்மின் குணவான் அப்படிங்கிறத விவரித்து சொல்லும் பொழுது சீலத்வதியாகிறது அபிஷேக் விக்னம் பிறந்தது என்று வெறுப்பின்றியே வனவாசோ மகோதயா அப்படின்னு இப்படி சொல்லிக்கொண்டே வரார்.
தசரத சக்கரவர்த்தி ராமனை தழுவி கட்டிக்கொண்டு உனக்கு இனிமேல் ராஜ்யம் தந்தேன், முடிசூட சன்னாகனம் செய்வாய் அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு இப்படி சன்னாகங்கள்லாம் செய்து முடித்து உனக்கு நாடில்லை அப்படின்னு அடுத்த க்ஷணமே சொல்லிவிட்டார் கைகேயினுடைய சூழ்ச்சியினாலே. அப்ப அவர் என்ன சொல்றார், நாட்டை ஆள்வதை காட்டிலும் காட்டை ஆள்வதே பேரானந்தம் பரமானந்தம் அப்படின்னு சொல்லி சென்றாரே. இப்படிப்பட்ட ஒரு மகா குணம் இருக்கே, இதத்தான் ஆச்சா ஆச்சாரியர்கள்லாம் திருவுள்ளம் பத்தி சொல்றார்களாம். நாட்டை ஆள்வதை காட்டிலும் காட்டை ஆள்வது பேரின்பம்னு சொல்றாரே. அப்படி இந்த இடத்துல இத கம்பர் சொல்றார். இப்பொழுதும் எம் மனோராலியம் புதற்கு எளிதோ யாரும் செப்பரும் குணத்தி ராமன் திருமுகச் செவ்வி நோக்கின். ராமனுடைய திருமுகத்தை பார்த்தா பார்க்கணுமே, உனக்கு நாடு இல்லை காடு, இனிமேல் நீ செல் அப்படின்னு சொன்னா ராமனுடைய திருமுக கமலத்திலே தோன்றிய விகாசத்தை அப்பொழுது கண்கூடா பார்த்தவர்கள் சொல்ல வேண்டுமே. அவர்கள்னா சொல்லணும், நாம அதை சொல்றது. திருமுக மண்டலத்தை உத்து நோக்கினால் யாவருக்குமே எப்பொழுதுமே எதிலேயுமே அனுகூலமான வார்த்தைகளும் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும் பொழுது சொன்னால்தான் முகமானது விகசித்து மலரும்னு நாம் பார்த்திருக்கோம். நாடு உமக்கு தந்தோம்னு சொல்லி சொல்லிவிட்டு எல்லா ஏற்பாடுகள்லாம் ஆன பிறகு மறுபடியும் அழைத்து உனக்கு நாடில்லை காடேற செல் அப்படின்னா எப்படி இருக்கும் திருமுக மண்டலம்? ஆனா அப்பொழுது அதை உற்று நோக்கினவர்கள் நான் சொல்ல வேண்டும், நாமா சொல்றது அப்படின்னு கைவிட்டவர் சரி ஆகிலும் சொல்லுவோம் கேள்மின் அப்படின்னு சொல்றார். ஒப்பதே முன்பும் இப்ப வாசக முறைக்க கேட்ட எப்படி இருந்தது தெரியுமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே நாடில்லை காடேற செல் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்ட அந்த க்ஷணமே அந்த முகம் எப்படி இருந்ததுன்னு கேட்டீர்கள்னா, அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்னதம்மா, செந்தாமரையை வென்று விட்டதாம். அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையை விட வென்று விட்டதாம் இந்த திருமுக மண்டலம் அப்படின்னு ஒருவாறு சொல்றார். காடு செல்வதை பற்றி சங்கடமே இல்லை. நாட்டிலே இந்த அரசாட்சி புரிவதை காட்டிலும் காடு ஆள்வதே நமக்கு பேரின்பம் அப்படின்னு சொல்றார். இப்படி இந்த இடத்துல தசரதர் இடத்துல காட்டிய சீல குணம் அப்படிங்கிறத மாய்ந்து பிள்ளை லோகாச்சாரியார் கொண்டாடுறார். மகர்ஷிகளிடத்துல காட்டிய சீலம்னு பார்க்கும் பொழுது பிரசீதந்து பவந்தோமே ஹ்ரீரேஷாகி மமாதுலா யதித்ருச்சை ரகம் விப்ரை ருபஸ்தியை ருபஸ்திதகான்னு ராமனுடைய சீல குணத்தை அப்படியே விளக்கி கொண்டு வரும் பொழுது அகம் வேத்மி மகாத்மானாம் ராமம் சத்திய பராக்கிரமம் அப்படின்னு விஸ்வாமித்திர முனிவரை நோக்கி சொல்றார். இமௌஸ்ம முனிச்சார் தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ ஆக்ஞாபய யதேஷ்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னையும் தம்பியையும் அவருக்கு வேலையாளாக சொல்றார். அரசு குமாரர்கள் அப்படின்னு சொல்லாம தேவரீர் எமக்கு கட்டளையிட வேண்டும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் இடத்துல பணிந்து கேட்கிறாராம்.
ஆக்ஞாப எதேட்டம், ஆக்ஞை ஆக்ஞையிடுங்கள் சுவாமி, உமக்கு உம்முடைய கட்டளைக்கு அடிபணிந்தவர் நாங்கள் அப்படின்னு தன்னையும் தன்னுடைய தம்பியையும் பணிவிடை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எங்களுடைய பணிவிடைகளை தேவரீர் பெற்றுக்கொள்ள வேண்டும், கைங்கரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா இப்படிப்பட்ட ஒரு மகா உயர்ந்த ஒப்பற்றதான சீலகுணமா அப்படின்னு ரிஷிகளிடத்துல காட்டியதையும் இங்கே உயர்ந்து சொல்றார்கள். அப்படி பல இடத்துல ராமாயணத்துல பலவிதமாக சொல்லும் பொழுது ஒவ்வொருவருடைய நோக்கினாலே பிள்ளை லோகாச்சாரியார், மாமுனிகள், ரிஷிகளினிடத்திலே, ராவணனிடத்திலே, இப்படி பல இடங்களில், குகனிடத்திலே, சபரியினிடத்திலே, இப்படி பல இடங்களிலே காட்டிய சீலகுணத்தை ஒவ்வொருவரும் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். ராமன் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நாவுக்கு இனிமை, நினைவுக்கு இனிமை, நெஞ்சுக்கு இனிமை, அவனுடைய திருவடி அழகை கண்டாலே கண்ணுக்கு இனிமை. அவனை பற்றி ஸ்மரித்தாலோ பேசினாலோ மற்றவர்களிடத்திலே ராம குணானுபவத்தை பற்றி பரிமாறிக்கொண்டாலோ அதிலே மூழ்கினாலோ அதை காட்டிலும் நமக்கு பேரின்பம் ஒன்று கிடையாது. அப்படிங்கறதுனாலே இந்த ராம என்கின்ற நாமம் எப்பொழுதும் நம்முடைய நாவிலே இருக்கும்படியும் நாவார அவனை ஏத்தும்படியும் அவனே நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். ஸ்ரீராம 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 நமோ நமஹா என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.